இது நம்ம சேனல். ஸ்ரீ கதை நேரம் எல்லாருக்கும் பிடிச்ச சேனல்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் கிருஷ்ணரின் எட்டு மனைவிகள் பற்றியும் எண்பது குழந்தைகள் பற்றியும் யாருக்கும் தெரியாத சில புராண கதைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. சரி நண்பர்களே, நம்ம இப்ப வீடியோவுக்குள்ள போகலாம். கடவுள் கிருஷ்ணரை பல பெயர்களில் நாம் அறிந்துள்ளோம். தமிழகத்தில் குழல் ஊதும் கண்ணனாக, முல்லை நில மாயோனாக அறிவோம். ஆனால் கிருஷ்ணரின் மனைவிகளை பற்றியும் குழந்தைகளை பற்றியும் அவர்களின் சந்ததிகளை பற்றியும் அறிவீர்களா? அறிந்து கொள்ள ஆர்வமாக உள்ளீர்களா? அப்படியானால் இது உங்களுக்கான வீடியோ. கிருஷ்ணர் மற்றும் அவரது மனைவியை பற்றி நாம் பேசும்போதெல்லாம் நம் மனதில் தோன்றும் முதல் கேள்வி என்னவென்றால், அவருக்கு உண்மையில் எத்தனை மனைவிகள் இருந்தார்கள்? அவருக்கு பதினாறாயிரத்தி எட்டு மனைவிகள் இருந்ததாக ஒரு சிலரும், அவருக்கு எட்டு மனைவிகள் மட்டுமே இருந்ததாக ஒரு சிலரும் நம்புகிறார்கள். அதாவது சட்டப்படி திருமணமான மனைவிகள் எட்டு. இந்த எட்டு மனைவிகளின் பெயர்களில் வெவ்வேறான வேத அர்த்தங்கள் வழங்கப்படுகின்றன என்றாலும் பகவத புராணம் அவர்களை ருக்மணி, சத்யபாமா, ஜம்பாவதி, காலிந்தி, மித்ரவிந்தா, நக்னஜிதி, பத்ரா மற்றும் லட்சுமணா என பட்டியலிடுகிறது. புராண கதைகளின்படி கிருஷ்ணருக்கு எண்பது மகன்கள் இருந்தனர். அவற்றில் கிருஷ்ணர் மற்றும் ருக்மணி ஆகியோருக்கு பத்து மகன்கள் இருந்தனர். அவர்களின் பெயர்கள் முறையே பிரத்யும்னா, சாருதேஷ்னா, சுதேஷ்னா, சாருதேகா, சுச்சாரு, சருகுப்தா, பத்ராச்சாரு, சாருச்சந்திரா, வெச்சாரு, சாரு. கிருஷ்ணர் மற்றும் சத்யபாமாவின் பத்து மகன்களின் பெயர்கள் பானு, சுபானு, ஸ்வாபானு, பிரபானு, பானுமான், சந்திரபானு, பிரத்பானு, அதிபனு, ஸ்ரீபானு, பிரதிபானு. கிருஷ்ணர் மற்றும் ஜம்பாவதி ஆகியோரின் மகன்களின் பெயர்கள் சம்பா, சுமித்ரா, புருஜித், சதாஜித், சகஸ்ராஜித், விஜய், சித்ரகேது, வசுமான், திராவின், கிருது. கிருஷ்ணர் மற்றும் நக்னஜிதியின் மகன்களின் பெயர்கள் வீர், சந்திர, அஸ்வாசன், சித்ராகு, வேகவன், விரஷ், ஆம், சங்கு, வாசு, குந்தி. கிருஷ்ணர் மற்றும் காலிந்தியின் மகன்களின் பெயர்கள் ஸ்ருத், காவி, விரஷ், வீர், சுபாஷு, பத்ரா, சாந்தி, தர்ஷ், பூர்ணமா, சோமக். கிருஷ்ணர் மற்றும் லட்சுமணானின் மகன்கள் பிரபோத், கத்ரவன், சிம்ஹா, பால், பிரபால், உத்வாரக், மகாசக்தி, சா, ஓஜா, அபாராஜித். கிருஷ்ணர் மற்றும் மித்ரா விந்தாவின் மகன்கள் விருக், ஹர்ஷ், அனில், கிருத்ரா, வர்தன், அன்னத், மகாஷ், பவன், வான்ஹி, குஷி. இறுதியாக கிருஷ்ணர் மற்றும் பத்ராவின் மகன்கள் சங்கிராம்ஜித், புர்ஹட்சன், ஷூர், பிரகரன், அரிஜித், ஜெய், சுபத்ரா, வாம், ஆயு மற்றும் சத்யக். பொதுவாக கிருஷ்ணர் என்பவர் பெரிய மரம். இதன் கீழ் வேறு எந்த மரமும் வளரவோ வளர்க்கவோ முடியாது. நன்கு அறியப்பட்ட தந்தை, அவருடைய மகன்கள் அவ்வளவாக நன்றாக அறியப்படுவதில்லை. கிருஷ்ணரின் மகன்கள் அதிகம் அறியப்படவில்லை என்றாலும் காவிய மகாபாரதத்தில் ஒரு சிறிய பாத்திரமாகவும் யாதவ சமூகத்தின் இறுதி அழிவில் ஒரு பெரிய பாத்திரமாகவும் இருந்ததால் சம்பா விதிவிலக்காக அறியப்பட்டார். சம்பா கிருஷ்ணாவை ஒத்திருப்பதாக பலர் உணர்ந்தாலும் சம்பா சிவன் போன்றவர் என்று ஒவ்வொரு நிகழ்விலும் கிருஷ்ணர் உணர்ந்திருந்தார். கிருஷ்ணருக்கு சிவபெருமானை போன்ற ஒரு அசாதாரண மகன் வேண்டும் என ஆசை இருந்ததாக கூறப்படுகிறது. அதற்காக சிவனுடைய அருள் பெற கிருஷ்ணர் பல ஆண்டுகள் தியானம் செய்தார். அதனால் சிவன் மகிழ்ச்சி அடைந்து கிருஷ்ணருக்கு தன்னை போன்ற ஒரு மகன் கிடைக்கும் என ஆசீர்வதித்தார். சிவனின் அழிவுகரமான சக்திகளை கொண்ட ஒரு மகனை கிருஷ்ணர் விரும்பினார். ஏனெனில் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய யாதவர்களின் வீழ்ச்சியை முன்கூட்டியே கணித்திருந்தார். அதன்படியே ஜம்பாவதி சிவன் அம்சத்தில் சம்பா என்று பெயரிடப்பட்ட ஒரு மகனை பெற்றெடுத்தார். இது கிருஷ்ணரின் மோசமான மகன் சம்பா பற்றிய மற்றொரு கதை. சம்பா மிகவும் தவறாக நடந்து கொண்டார். அதனால் கிருஷ்ணர் அவரிடம் மிகுந்த அதிருப்தி அடைந்தார். அவர் தனது மகனிடம், நீ எங்கள் குடும்பத்தின் மீது பெரிய கரிய கரையை ஏற்படுத்தி விட்டாய். எண்ணற்ற கெட்ட காரியங்களை செய்திருக்கிறாய். உன்னை பார்ப்பது எனக்கு வெறுப்பாய் ஏற்ப உன்னை பார்ப்பது எனக்கு வெறுப்பை ஏற்படுத்துகிறது என்று கிருஷ்ணர் சம்பாவை திட்டுவதும் அவரை இழிவுபடுத்துவதும் தொடர்ந்தது. அதோடு கிருஷ்ணரின் கோபமும் உச்சத்தை அடைந்தது. அதனால் கிருஷ்ணர், உன்னை நான் வெறுக்கிறேன், தொழுநோயால் பாதிக்கப்படுவாய் என்று சபிக்கிறேன் என்று தனது சொந்த மகனை சபித்தார். கிருஷ்ணர் சபித்த உடனடியாக கிருஷ்ணர் சபித்த உடனே சம்பா தொழுநோயால் அவதிப்படத் தொடங்கினார். அவரது உடல் ஒரே இரவில் சிதைந்து போனது. மேலும் அவர் நோயால் மிகுந்த வேதனையில் இருந்தார். கடவுள் கிருஷ்ணரின் மனைவி ஜம்பாவதிக்கு தனது மகன் தொழுநோயால் சித்திரவதைப்படுவதை பார்க்க முடியவில்லை. கண்ணீர் சிந்தியபடி அவள் கணவனை அணுகினாள். நீங்கள் என்ன செய்தீர்கள்? இது போன்ற வேதனையில் சம்பாவை பார்ப்பதை என்னால் தாங்க முடியவில்லை. அவர் நமது சொந்த மகன் என்று கதறினாள். ஆனால் கிருஷ்ணர் மனம் இறங்கி தன் மகனிடம் சரி அதனால் கிருஷ்ணர் மனம் இறங்கி தன் மகனிடம் சரி, நீ குணமடைய சில பரிகாக ப- நீ குணமடைய சில பரிகாரங்கள் செய்ய வேண்டும். முதலில் ஒளி கடவுளான சூரியனை வழிபட வேண்டும். பின்னர் சந்திரபாகா நதியில் குளிக்க வேண்டும். அவ்வாறு அந்த நதியில் மூழ்கும் போது நீ குணமடைவாயாக என்றார். அந்த நேரத்தில் சம்பாவால் எழுந்திருக்க கூட முடியவில்லை. அவர் பரிதாபமாக, பிதாவே, இந்த நிலையில் நான் எப்படி அங்கு செல்ல முடியும் என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், நீ ஆற்றுக்கு சென்றாக வேண்டும் என்று கடுமையாக குரலில் விடையளித்தார். அப்போது சம்பா கிருஷ்ணரிடம் கெஞ்ச ஆரம்பித்தார். இங்கேயே என்னை குணப்படுத்தும் திறன் உங்களுக்கு உள்ளது என்பதை நான் நன்கு அறிவேன். தயவு செய்து உங்கள் சாபத்தை திரும்ப பெறுங்கள் என்றார். அதற்கு கிருஷ்ணர், நான் உன்னை குணப்படுத்தப் போவதில்லை என்றார். ஜம்பாவதி தனது கணவரிடம், நீங்கள் தான் அவருடைய நோய்க்கு காரணம். எனவே நீங்களே அவரை ஆற்றுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் அல்லது அவரை இங்கேயே குணப்படுத்த வேண்டும் என்று முறையிட்டார். இறுதியாக கிருஷ்ணர் தனது மகனை ஆற்றுக்கு அழைத்துச் செல்ல ஒப்புக்கொண்டார். சம்பாவால் நடக்க முடியாததால் கிருஷ்ணர் அவரை வழி முழுதும் கொண்டு சென்றார். அவர்கள் ஆற்றின் அக்கரையை அடைந்ததும் சம்பா சூரிய கடவுளிடம் வழிபாடு செய்துவிட்டு நதிக்கு சென்றார். கிருஷ்ணர் தனது மகனை ஆற்றில் குளிக்க வைத்தார். சம்பா மூழ்கி வெளிவந்த போது முழுமையாக குணமாகிவிட்டார். கிருஷ்ணரின் சாபம் திரும்ப பெறப்பட்டது. ஒரு முறை மூன்று பெரிய முனிவர்கள் துவாரகாவில் உள்ள கிருஷ்ணரின் அரண்மனைக்கு வந்தார்கள். கிருஷ்ணர் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அவர்கள் வருகையை பற்றி அவருக்கு அறிவிக்கப்பட்ட போது அவர், நான் இன்னும் சிறிது நேரத்தில் அங்கு வந்து விடுவேன் என்று அவர்களிடம் சொல்லுங்கள். இதற்கிடையில் அவர்களை சரியான மரியாதையுடனும் பக்தியுடனும் வரவேற்பு கொடுங்கள் என்றார். துரதிருஷ்டவசமாக சில ஆண்டுகள் கழித்து கிருஷ்ணரின் உறவினர்களும் அவருடன் நெருக்கமாக இருந்த மற்றவர்களும் மிகவும் குறைந்து கொண்டே வந்தனர். அவர்கள் கிருஷ்ணருக்கு நெருக்கமானவர்கள் என்பதால் அவர்கள் எல்லாவற்றையும் பெற்றார்கள். இதன் விளைவாக அவர்கள் இன்பம் நிறைந்த வாழ்க்கையால் சிதைந்தார்கள். அவர்கள் குடித்துவிட்டு சண்டையிட்டு சிந்திக்க முடியாத எல்லா வகையான செயல்களையும் செய்தார்கள். கிருஷ்ணரின் வீட்டிற்கு வந்த முனிவர்களுக்கும் துறவிகளுக்கும் கிருஷ்ணரின் உறவினர்கள் தகுந்த மரியாதையை அளிக்கவில்லை. அவரின் உறவினர்களை பொறுத்தவரை கிருஷ்ணா இருக்கும் வரை அதே போதும் என்று எண்ணினார்கள். அவர்களுக்கு மற்ற ஆன்மீகவாதிகள் அனைவரும் வைக்கோல் போல் போல பயனற்றவர்களாய் தெரிந்தார்கள். கிருஷ்ணரின் மகன் சம்பா தனது குறும்புகளுக்கு பிரபல பிரபலமானவர். அவர் சிறுவன் என்னும் நிலையை கடந்த பின்பும் அவரும் அவரது நண்பர்களும் முனிவர்களை வைத்து ஒரு விளையாட்டை விளையாட முடிவு செய்தார்கள். எனவே அவரது நண்பர்கள் சம்பாவின் வயிற்றில் ஒரு மண்பானையை கட்டி அவருக்கு புடவையை அணிவித்தார்கள். பின்னர் அவரை முனிவர்களின் முன் அழைத்து வந்தார்கள். அந்த இளைஞர்கள் முனிவர்களிடம், இந்த பெண் கர்ப்பமாக இருக்கிறாள், தயவு செய்து கிருஷ்ணர் வருவதற்கு முன்பு அவர் வயிற்றில் இருப்பது ஆணா அல்லது பெண்ணா என்று சொல்ல முடியுமா என்று நகைத்தனர். முனிவர்களுக்கு அமானுஷ்ய சக்தி இருந்ததால் அவர்கள் கேலி செய்வதை உடனடியாக அறிந்து கொண்டார்கள். அதனால் மிகவும் கோபம் அடைந்தார்கள். நீங்கள் கிருஷ்ணரின் உறவினர்கள், நீ சம்பா அவருடைய சொந்த மகன், எங்களை கேலி செய்ய உங்களுக்கு ஏது தைரியம்? ஆம், இந்த பெண் பெற்றெடுப்பாள், ஆனால் அவள் ஒரு இரும்பு கட்டியை பெற்றெடுப்பாள்.
இது கிருஷ்ணரின் முழு குலத்தையும் அழிக்கும். அது கிருஷ்ணரின் முழு குலத்தையும் அழிக்கும் என்றார். ஆன்மீக மக்கள் மீது உங்களுக்கு மரியாதை இல்லை. நாங்கள் பெரிய முனிவர்கள். நீங்கள் எங்களை கேலி செய்தீர்கள். அதற்கான பலனை அனுபவியுங்கள் என்றனர். அந்த நேரத்தில் கிருஷ்ணர் மண்டபத்திற்குள் நுழைந்தார். முனிவர்களின் சாபத்தை கேட்டு அவர் மிகவும் சோகமாக இருந்தார். அதே நேரத்தில் அவரது உறவினர்கள் அதற்கு ஏற்புடையவர்கள் என்பதை அவர் அறிந்திருந்தார். இது போன்ற பயங்கரமான சாபத்தை தாங்கள் கூறியதாக முனிவர்களும் வருத்தப்பட்டனர். ஆனால் அவர்களால் அதை திரும்ப பெற முடியவில்லை. இந்த துரதிருஷ்டவசமான நிகழ்வுகளுக்கு மத்தியிலும் கிருஷ்ணர் முனிவர்களுடன் தங்கியிருந்து நீண்ட நேரம் பேசினார். மேலும் அவர்கள் கிருஷ்ணரின் ஆசீர்வாதங்களை பெற்றனர். கிருஷ்ணர் எல்லாவற்றையும் அறிந்தவராய் இருந்தார். எனவே முனிவர்களுக்கு அறிவுரை வழங்கி ஒளிரச் செய்தார். பின்னர் அந்த முனிவர்கள் அங்கிருந்து புறப்பட்டனர். காலங்கள் பல கடந்தன. காலப்போக்கில் சாபம் நிறைவேறத் தொடங்கியது. கிருஷ்ணரின் மகன் ஒரு கனமான இரும்பு துண்டை பெற்றெடுத்தான். சம்பாவும் அவரது உறவினர்களும் தங்கள் அழிவு நெருங்குவதை உணர்ந்தனர். அக்ரூரா உடனடியாக இரும்பு துண்டை நல்ல தூளாக அரைத்து கடலில் எறியுங்கள் என்று கட்டளையிட்டார். யாதவர்களும் தலையசைத்து பின்வாங்கினர். அக்ரூரா கிருஷ்ணாவை நோக்கி தனது பார்வையை செலுத்தினார். அவரது கண்கள் கேள்விகள் நிறைந்தவை. கிருஷ்ணர் வெறுமென சிரித்தார். காலத்தின் சக்கரங்கள் மாமாவை திருப்புகின்றன என்று கிருஷ்ணர் கூறினார். சம்பா தனது பங்கை மிகச் சரியாக அறி ஆற்றியுள்ளார் என்று மட்டும் கூறி வேறு வார்த்தை சொல்லாமல் வெளியேறினார். சம்பா தனது பங்கை மிகச்சரியாக ஆற்றியுள்ளார் என்று மட்டும் கூறி வேறு வார்த்தை சொல்லாமல் வெளியேறினார் கிருஷ்ணர். அவர் என்ன சொன்னார் என்று கேட்டார் உக்ரசேனா. நான் அதை உங்களுக்கு சொல்ல முடியும் அப்பா என்ற குரலின் மூலத்தை நோக்கினார் உக்ரசோனா. அது ருக்மணியின் குரல். மேலும் முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு முன்பு கிருஷ்ணர் சிவனை போன்ற ஒரு மகனுக்காக சிவனிடம் பிரார்த்தனை செய்தார். அழிவின் கடவுளை போன்ற ஒரு மகன் சம்பா அழிவுக்கு உதவ வேண்டும் என்று கிருஷ்ணர் விரும்பினார். மேலும் அவரது குரல் பல மட்டங்களில் குறைந்து மெதுவாக, காந்தாரியின் சாபம், அவள் சாபம் செயல்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவளுடைய பக்திக்கு ஒரு வெகுமதி என்று கூறி அக்ரூரா அவையை விட்டு ருக்மணி வெளியேறினார் வெளியேறினார். அரண்மனைக்கு வெளியே யாதவர்கள் அக்ரூராவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து தண்டாயுதத்தை நன்றாக தரையிறக்கினர். அதன் மூலம் இரும்பு தகர்த்து அதில் கூர்மையான முக்கோண துண்டை தவிர எல்லாமே தரையில் இருந்தன. அது உண்மையில் மிகவும் கடினமாக தோன்றியது. பின்னர் அவர்கள் நன்றாக தூளாக்கி அந்த துண்டை கடலில் எறிந்தனர். அவர்கள் இந்த விஷயத்தை சுலபமாக முடித்துவிட்டதில் மகிழ்ச்சி அடைந்து போதை மற்றும் பேரின்பத்தின் பொது நிலைக்கு சென்றனர்.
அந்த முக்கோண துண்டின் கதைக்காலம் கடந்தது. தண்டாயுதத்தின் முக்கோண துண்டு ஒரு மீனால் விழுங்கப்பட்டது. மீன் ஒரு வேட்டைக்காரனால் பிடிபட்டது. அவர் மீனின் உட்புறத்தில் இருந்த துண்டை கண்டுபிடித்தவுடன் உடனடியாக ஒரு நச்சு அம்புக்குறியை பயன்படுத்தினார். நன்றாக தூளாக்கி மறுபுறம் கரையில் கழுவப்பட்டு துவாரகாவின் அழகிய கடற்கரையால் தன்னை சேமித்தது. தூள் சேமிப்பு செய்யப்பட்ட பகுதியில் புற்களால் பசுமையானது. இறுதி மோதலுக்கு எல்லாம் ஆயத்தமாகிவிட்டது. யாதவர்கள் எளிதில் தங்கள் சாபங்களை மறந்து விட்டார்கள். துவாரக ராஜ்யம் முழுவதிலும் மது அருந்துவது தடை செய்யப்பட்டது. இருப்பினும் மகாபாரத போரின் முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு துவாரகை நகரில் ஏராளமான சகுனங்கள் தோன்றின. சுதர்சன சக்ரா, பஞ்சாசன ஷாங்க், கிருஷ்ணரின் தேர் மற்றும் பலராமரின் கலப்பை போன்ற ஆயுதங்கள் பூமியிலிருந்து மறைந்துவிட்டன. ஒரு நாள் யாதவர்கள் கடற்கரையில் கூடினர். அவர்கள் குடித்த மதுபானம் அவர்கள் உணர்வை முற்றிலுமாக இழக்கச் செய்தது. அவர்கள் ஒருவருக்கொருவர் கிண்டல் செய்ய தொடங்கினர். ஒருவருக்கொருவர் கொடூரமாக தவறுகளையும் செய்து கொண்டு வந்தனர். சத்யாக்கியும் கிருதுவர்மாவும் துவாரகாவின் அழிவின் தொடக்க புள்ளிகளாக செயல்பட்டனர். குருஷேத்திர போரில் கௌரவர்களின் பக்கம் கிருதுவர்மாவும் பாண்டவர்களின் பக்கம் சத்யாகியும் இருந்து போர் புரிந்தனர். அவர்கள் ஒருவரை ஒருவர் கேலி செய்து கொடூரமான அந்த போரின் நினைவுகளை மீண்டும் கொண்டு வந்தார்கள். ஆத்திரத்தில் சத்யாகி கிருதுவர்மாவின் மீது பாய்ந்து தலையை வெட்டினான். கிருதுவர்மாவின் நண்பர்கள் சத்யாகியை தாக்கினர். ஒரு பெரும் பிரளயமே தொடர்ந்தது. முனிவர்களின் சாபம் பலித்தது. யாதவர்கள் மகிழ்ச்சிக்காக கடற்கரைக்கு வந்திருந்ததால் அவர்கள் எந்த ஆயுதங்களையும் எடுத்துச் செல்லவில்லை. கடற்கரையில் நீண்ட காலமாக வளர்ந்த ஏராளமான புற்களை கண்டார்கள். அவர்கள் புல் தண்டுகளை எடுத்து ஒருவருக்கொருவர் அடித்து கொலை செய்தனர். அந்த புல் தண்டுகள் சம்பாவிற்கு பிறந்த இரும்பின் அதே கட்டியின் பொடியால் வளர்க்கப்பட்ட கத்திகள் தானே தவிர வேறொன்றும் இல்லை. இவ்வாறு முனிவர்கள் சாபம் பலித்தது. புல்லின் ஒவ்வொரு பகுதியும் ஒரு தண்டாயுதமாக மாறி யாதவர்களை அடித்து கிழித்து கொன்றது. யாதவர்கள் இறந்து கிடப்பதற்கும் தங்கள் சொந்த குலத்தினரால் கொல்லப்படுவதற்கும் அவர்களின் அரசர்களுக்கு முன்னால் கொல்லப்படுவதற்கும் சில தருணங்கள் இருந்தன. கிருஷ்ணரை தவிர யாதவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர். இதனால் ஆவேசமான போர் வெடித்தது. பிரத்யும்னா மிகவும் கோபமடைந்து போரில் ஈடுபட்ட சத்யாகியை மீட்பதற்காக முன்னேறினார். இருப்பினும் அவர் கிருஷ்ணரின் முன்னால் படுகொலை செய்யப்பட்டார். பிரத்யும்னாவிற்கு அனிருத்தா என்ற மகன் இருந்தார். அனிருத்தா உஷாவை மணந்தார். அந்த உஷா பனா டைத்யாவின் மகள் மற்றும் மகாபலியின் பேத்தி. அவர் தனது தாத்தா கிருஷ்ணாவை போன்றே இருந்தார். அவர் கிருஷ்ணரின் மறுபிறப்பாக இருக்கலாம் என்றும் விஷ்ணுவின் அவதாரமாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. அனிருத்தாவுக்கு வஜ்ரா என்ற மகன் இருந்தார். அவரின் பரம்பரை அடையாளங்கள் ஜெய்சல்மேரின் அரச குடும்பத்தினரிடம் இன்றும் காணப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.